ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து குபேர கிருத்திகை. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. ஸோ குரு பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள். இன்றைக்கி வரக்கூடிய குரு ஹோரையில் வந்து நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நகை வாங்குவதற்கு யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்களுக்கு வந்து இந்த பல இந்த பரிகாரம் வந்து பலனளிக்கும். முருகப்பெருமானும் அவரோட அருளை வந்து உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பார். ஸோ அது என்ன பதிவுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அது என்ன பதிவுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து நகைகள் வாங்கணும், பணத்தின் மேலே நிறைய ஈர்ப்பு இருக்கும். அதே போல் பெண்களுக்குன்னா நகைகள் மேலே எண்ணில் அடங்காத ஒரு ஆசைன்னே சொல்லலாம். ஒரு சில பேருக்கு ஆசைகள் இருக்காது, ஆனால் எல்லாருக்கும் அது இருக்காதுன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்கும் நகைகள்னாலே ஒரு ஈர்ப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆசைகள் இருக்கும், ஆனால் வாங்க முடியாது. ஸோ நம்மளோட உழைப்புக்கு தகுந்த மாதிரி நம்மளால் சின்ன பொருள்னாலும் வாங்க முடிந்தது அப்படின்னா நம்மளால் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதற்கான பதிவு தான் நம்மளோட அந்த பணங்கள் வந்து நம்மளுக்கு வந்து நகைகள் வாங்குவதற்கு வந்து எப்படி உபயோகப்படுத்தலாங்கிறத உபயோகப்படுத்தலாங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ அதுக்கு நம்மளுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவாரம் பூ கடைகளில் கிடைக்கும், இல்லை உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் உள்ள இடங்கள்ல கூட கிடைக்கலாம். கிராமத்துப்புறமாக இருந்தது அப்படின்னா ஸோ அந்த ஆவாரம் பூ கிடைச்சதுன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கூட ஜாதிக்காய் ஒன்று இல்லைன்னா மூன்று. ஜாதிக்காய்க்கு வந்து பணத்தையும் நகைகளையும் ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி இந்த ஆவாரம் பூவை வந்து நம்ம வந்து தங்க புஷ்பம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுக்கு வந்து தங்கத்தை வசியப்படுத்தி தரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ அதனால தான். அதுக்கப்புறமா வேற என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துண்டு மஞ்சள். இதை வந்து ஒரு மஞ்சள் நிற துணியில வந்து நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் நிற நூல் போட்டு மூட்டையாக கட்டி உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதை வந்து முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. உங்களோட வேண்டுதல்களை கேட்டுட்டு நீங்கள் வந்து அந்த மூட்டையை வந்து முருகப்பெருமானோட காலடியில் வந்து வச்சிருங்க. வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து இது வந்து தீபம் இன்னைக்கு எந்த டைமில் வைக்கணும்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். எட்டு டு ஒம்பது ஹோரை நேரத்தில் பண்ணால் ரொம்பவும் நல்லது. அப்படி பண்ண டைம் கிடைக்கல எனக்கு, அந்த டைம் நான் வந்து வெளியே எங்கேயும் போயிடுவேன் அப்படிங்கிறவங்க வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் வந்து எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். துணிக்குள்ளே நீங்கள் வந்து தங்க நாணயமோ இல்லை வெள்ளி நாணயமோ, தங்கத்திலான பொருளோ இல்லை வெள்ளியிலான பொருளோ ஒரு சின்ன பொருள் வந்து வச்சுக்கணும். அதை வந்து சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள், கட்டாயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.